அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
இறை விசுவாசிகளின் அன்னை உம்முல் முஃமினீன் ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆகச்சிறந்த வணக்க வழிபாட்டுக்கு சொந்தக்காரர். மிகச்சிறந்த வணக்க வழிபாடு அவர்களுக்கு. அவர்கள் நோன்பு நோற்பதற்காக நாள் கிழமையெல்லாம் பார்ப்பது கிடையாது. எந்த அளவிற்கென்றால் வெள்ளிக்கிழமையும் அவர்கள் நோன்பு நோற்றிருக்கிறார்கள். அவர்களுடைய கொடை தன்மைக்கு எல்லை இல்லாத அளவிற்கு அவர்கள் கொடையாளியாக இருந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை திருமணம் முடிக்கின்ற பொழுது அவர்களால் பயனடைந்த மக்கள் ஏராளம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்கிறார்கள். இறை விசுவாசிகளின் அன்னையாக உம்மஹாத்துல் முஃமினாக அவர்கள் உள்ளே வருகிறார்கள். அதற்கு பரிசாக, அதற்கு மகராக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய இனக்குழுவை சார்ந்தவர்களை 100க்கும் மேற்பட்டவர்கள் விடுதலை செய்யப்படுகிறார்கள். அந்த அளவிற்கு மிகச்சிறந்த பெண்மணியாக அன்னை ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், அவர்களிடத்தில் இந்த ஹதீஸை அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களும் அறிவிக்கிறார்கள். நான் வீட்டில் அமர்ந்து தஸ்பீஹ்களை ஓதிக்கொண்டிருந்தேன். சில துதி சொற்களை நான் ஓதிக்கொண்டிருந்தேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபுகினுடைய நேரத்தில் அல்லது சுபுகிற்கு பிறகாக என்னை கடந்து செல்கிறார்கள். நான் இருந்த இடத்திலிருந்தே தஸ்பீஹ் ஓதிக்கொண்டே இருக்கிறேன். நேரம் கடந்து கொண்டே இருக்கின்றது. லுஹாவினுடைய நேரம், அதாவது முற்பகல் வந்துவிட்டது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய வீட்டிற்கு வருகிறார்கள். வருகின்ற பொழுது என்னை பார்க்கிறார்கள். அப்பொழுதும் நான் அல்லாஹ்வை துதித்துக் கொண்டிருந்தேன், தஸ்பீஹ் செய்து கொண்டே இருந்தேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்து கேட்கிறார்கள், ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா, இவ்வளவு நேரமாக இதே இடத்தில்தான் நீங்கள் அமர்ந்து கொண்டே இருந்தீர்களா என்றார். ஆமாம், நான் இதே இடத்தில் தான் அமர்ந்து கொண்டிருந்தேன். இதே இடத்தில் அமர்ந்து கொண்டு நீங்கள் தஸ்பீஹ் செய்து கொண்டே இருக்கிறீர்களா? ஆமாம், நான் இதே இடத்தில் அமர்ந்து கொண்டு தஸ்பீஹ் செய்து கொண்டே இருந்தேன். நான் உங்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்கிறேன். அது 4 வார்த்தைகளை உள்ளடக்கியது. அந்த 4 வார்த்தைகளை நீங்கள் ஒரு நாளைக்கு 3 முறை சொன்னீர்கள் என்றால், ஓதினீர்கள் என்றால், நாள் முழுவதும் நீங்கள் துதிக்கக்கூடிய, தஸ்பீஹ் செய்யக்கூடிய நன்மைகளை, அந்த பலனை நீங்கள் இதன் மூலமாக அடைந்து கொள்ளலாம் என்றார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சொல்லிவிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். ரவாஹு முஸ்லிம். முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. 5272வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவினுடைய படைப்பினங்கள் எவ்வளவு இருக்கின்றதோ அதனுடைய எண்ணிக்கை அளவிற்கும், அவன் எதை பொருந்திக் கொள்வானோ அத்தகைய பொருத்தத்தின் அளவிற்கும், அவனுடைய அர்ஷ் இருக்கின்றதல்லவா அதனுடைய எடை அளவிற்கும், அவன் இந்த உலகத்தில் என்னென்ன வார்த்தைகள் எல்லாம் இருக்கின்றதோ அத்தனை வார்த்தைகளுடைய எண்ணிக்கை அளவிற்கும் அல்லாஹுவை நான் புகழ்ந்து அவனை பரிசுத்தப்படுத்துகின்றேன் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு இந்த தஸ்பீகை கற்றுக் கொடுத்தார்கள். எவ்வளவு ஆழமான தஸ்பீஹ் என்பதை இதிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. பகல் பொழுதினில் ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகாக, வைகறை தொழுகைக்கு பிறகாக ஒரு மனிதன் இந்த தஸ்பீகை, இந்த துதி சொற்களை 3 முறை ஓதினான் என்றால் அந்த நாள் முழுவதுமாக எவ்வளவு நன்மைகள் கிடைக்குமோ ஓதிக்கொண்டிருந்தால் அந்த நன்மை கிடைக்கும் என்கிறார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த தஸ்பீகினுடைய, இப்பொழுது கற்றுக் கொடுக்கப்பட்ட இந்த தஸ்பீகினுடைய பின்னணி ஒன்று இருக்கின்றது, ஒரு தாத்பரியம் ஒன்று இருக்கின்றது. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வை நான் பரிசுத்தப்படுத்துகிறேன் என்று ஒரு மனிதன் சொல்கின்ற பொழுதெல்லாம் அல்லாஹ்வை ஏகத்துவன், ஒரே இறைவன், எல்லா விதமான தீங்குகளை விட்டும், எல்லா விதமான இணைகளை விட்டும், எல்லா விதமான இணை வைப்பை விட்டும், எல்லா விதமான கூட்டுகளை விட்டும் அல்லாஹ் தனித்தவன் என்று சுட்டிக்காட்டப்படுவதுதான் அந்த சுபஹான் அல்லாஹ் என்பது. அல் குர்ஆனில் வழிநெடுகிலும் நமக்கு காண கிடைக்கக்கூடிய விஷயங்கள். ஒரு நபியை அலைஹி ஸலாத்து வஸலாம் அந்த சமூகத்தார் அல்லாஹுவிற்கு நிகராக அவர்கள் ஆக்கினார்கள் என்றால் உடனடியாக அந்த நபி சுபஹான் அல்லாஹ் என்று சொல்லுவார்கள். உதாரணமாக இறை தூதர் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள் என்றால் அல்லாஹினுடைய ஏகத்துவத்தை பறைசாற்றக்கூடியதாக அந்த துதிச்சொற்கள், அந்த தஸ்பீகள் இருக்கின்றது. அதில் ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்க்கை பாடமாகவும் அது இருக்கின்றது.
என்னிடத்தில் அதிகாரம் இருக்கிறது, இந்த பொருள் எனக்கானது, இந்த அதிகாரம் என்னுடையது, இந்த அதிகாரத்தை வைத்து நான் எது வேண்டுமானாலும் செய்வேன், எனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தின் மூலமாக கருத்து சுதந்திரத்தை முடக்குவேன், பேச்சு சுதந்திரத்தை முடக்குவேன், பிற மக்களுக்கு செல்லக்கூடிய நல்ல அறங்களை நான் தடுத்து வைப்பேன். இப்படி யார் யாரெல்லாம் ஆணவத்தில் அதிகாரத்தில் மமதையில் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் சம்மட்டி அடியாக இந்த துதிச்சொற்கள் இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் அதிகாரம் மிக்கவர்கள். நான் எனது என்னுடையது என்று நான் நினைத்தேன் என்றால் அதிகாரத்தில், அகங்காரத்தில், ஆணவத்தில் என்னிடத்தில் ஒரு வலு இருக்கிறது என்பதற்காக இது என்னது, நான் தான் இதற்கெல்லாம் அதிகாரி என்று நான் நினைத்தால், ஒரு தனிநபராக ஒருவன் நினைத்தாலும் அவன் இணை வைப்பிற்கு சென்று விடுகிறான். அல்லாஹுவினுடைய வல்லமைக்கு சவால் விடுகின்றான். நான் என்று சொல்லக்கூடியது அல்லாஹ் ஒருவன், நாம் என்று அதிகாரத்தில் சொல்வது அல்லாஹ் ஒருவன், நாமே இந்த பூமியை படைத்தோம், இந்த வானங்களை படைத்தோம் என்று சொல்வது அல்லாஹ் ஒருவன். அதை விடுத்து அல்லாஹுவினுடைய ஆற்றலுக்கு, அல்லாஹுவினுடைய வல்லமைக்கு ஒரு தனி நபராகவோ ஒரு குழுவாகவோ அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒருவன் சவால் விட்டான் என்று சொன்னால் அவன் ஆணவத்தினுடைய உச்சத்தில் இருக்கிறான் என்பதை நமக்கு மார்க்கம் எச்சரிக்கை செய்கின்றது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இதற்கு ஒரு முதல் ஒரு உதாரணமாக ஒன்றை சுட்டிக்காட்டுகின்றான். 7வது அத்தியாயம் சூரத்துல் அஅராஃப் 12வது வசனத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சுட்டிக்காட்டுகிறான். கால மா மனஅக அல்லா தஸ்ஜுத இது அமர்து. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஷைத்தானை பார்த்து கேட்கிறான், நான் உன்னை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜ்தா செய்ய சொன்னேன். மலக்குமார்கள் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் யாவரும் சஜ்தா செய்தார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாமிற்கு சஜ்தா செய்தார்கள், ஆனால் நீ செய்யவில்லை. அப்படி ஆதமுக்கு நீ சஜ்தா செய்வதற்கு உனக்கு தடையாக இருந்தது எது என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கேள்வி எழுப்புகிறார். ஷைத்தான் சொல்கிறான், கால அன ஹைரும் மின்ஹு ஹலக்தனி மின்னார் வ ஹலக்தஹு மின் தீன் என்கிறான் ஷைத்தான். நான் அவரை விட உயர்ந்தவன். ஷைத்தான் சொல்கிறான், நான் ஆதமை விட உயர்ந்தவன், என்னை நீ நெருப்பிலிருந்து படைத்தாய், அவரை நீ மண்ணிலிருந்து படைத்தாய் என்கிறான் ஷைத்தான்.
ஆக நான் என்கின்ற ஆணவம் அந்த ஷைத்தானை கியாமத்து நாள் முழுவதற்குமாக நல்லோர்களுக்கு எதிரானவனாக, ஒரு வில்லனாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனை முன்னிறுத்துகின்றான். அந்த அளவிற்கு ஒரு இழிவானவனாக அவன் ஆகிவிட்டான். இதற்கு காரணம் நான். இதில் இன்னும் ஒரு செய்தி இங்கு பதிவு செய்யப்படுகின்றது. அவரை விட நான் உயர்ந்தவன் என்று ஷைத்தான் சொல்கிறான் அல்லவா, கியாமத்து நாள் வரைக்கும் இவன் இழிவானவன் இப்படி சொல்பவன். அதுபோல ஒரு சக மனிதனை ஒரு இனம் குறித்தோ, ஒரு மொழி குறித்தோ, ஒரு தேசம் குறித்தோ, அவனுடைய பிறப்பின் நிலை குறித்தோ நாம் ஒரு மனிதனை கீழானவன், கீழ் சாதிக்காரன் என்று சொன்னால், அப்படி சொல்லக்கூடியவன் அவனுடைய மரணம் வரைக்கும், மரணத்திற்கு பின்னாலும் அல்லாஹ்விடத்தில் இழிவானவன் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இஸ்லாம் எவ்வளவு உன்னதமான விஷயத்தை நமக்கு இங்கு மிக அழகாக எடுத்து காட்டுகிறது பாருங்கள். சாதியின் பெயரால், இனத்தின் பெயரால், மதத்தின் பெயரால், தேசத்தின் பெயரால், மொழியின் பெயரால் யாரும் யாரை விடவும் உயர்ந்தவன் கிடையாது என்கிறான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா. அப்படி சொல்வதோடு மட்டுமல்லாமல் இப்படி எவன் நிலைநிறுத்துவதற்கு முயற்சி செய்கிறானோ இந்த கோட்பாட்டை, நான் சாதியில் உயர்ந்தவன், நான் மதத்தில் உயர்ந்தவன், நான் நாட்டில் உயர்ந்தவன், நான் இனக்குழுவில் உயர்ந்தவன், நான் மொழியால் உயர்ந்தவன், யார் யாரெல்லாம் இந்த கோட்பாட்டை முன்வைக்கிறார்களோ அவனுக்கு சர்வ நாசம் உண்டாகும் என்கிறார் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா. மிக தெளிவாக எச்சரிக்கை செய்கிறான். ஷைத்தானுக்கு அதுதான் நடந்தது. அதன் மூலமாக இந்த கோட்பாடை யார் யாரெல்லாம் தூக்கி சுமக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் இது இருக்கும் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மிக தெளிவாக சுட்டிக்காட்டுகிறான். இந்த ஆணவத்திலிருந்து விடுபடுவதற்கு அந்த தஸ்பீகை நாம் அனுதினமும் ஓதிக்கொள்ள வேண்டும். அடுத்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மற்றும் ஒரு விஷயத்தையும் சுட்டிக்காட்டுகிறான் பாருங்கள். காலு நஹ்னு உலு குவா வ உலு பஅஸின் ஷதீத். சூரத்து நம்ல் 27வது அத்தியாயம் 33வது வசனத்தில் சுட்டிக்காட்டப்படுகின்றது. இறைத்தூதர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார்கள். அவர்களை எதிர்கொள்வதற்காக சபா நாட்டினுடைய மக்களும் அரசியும் தயாராக இருக்கிறார்கள். ஆலோசனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இறைத்தூதர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை எதிர்த்து போரிடுவதா அல்லது சமாதானமாக இணங்கி செல்வதா என்பது பற்றி உண்டான ஒரு ஆலோசனை நடைபெறுகின்றது. அப்பொழுது சபா நாட்டு அரசி பில்கிஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அவர்களுடைய மந்திரி பிரதானிகள் சொல்லக்கூடிய ஒரு வாசகம்தான் இது. நாம் மிகவும் வலுவானவர்கள், நம்மிடத்தில் ஏராளமான படைபலங்கள் இருக்கிறது என்று ஆணவத்தோடு சொல்கிறார்கள்.
இந்த ஆணவத்தை என்றாலும் அவர்கள் இறுதியாக சொல்லக்கூடிய அடுத்து வரக்கூடிய வாசகம், இறுதி முடிவு எடுக்கக்கூடியது அரசியாகிய உங்களுக்கு அந்த துணிவு இருக்கிறது என்று சொல்லிவிட்டார்கள். சரி, இவர்களுடைய ஆலோசனைகளை முன்வைத்து நாம் படைக்கு தயாராவோம் என்று பில்கிஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நினைத்திருந்தால், படை நடத்தி சென்றிருந்தால் மிகப்பெரிய அழிவையே அவர்கள் சந்திக்க நேர்ந்திருக்கும். அதையெல்லாம் விடுத்து அவர்கள் மிக இலகுவான இணக்கத்தோடு செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு ஆலோசனையை அந்த அரசியாகியவர்கள் முடிவெடுத்து அதனையே அவர்கள் செயல்படுத்திய காரணத்தினால் பில்கிஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இஸ்லாத்தை தழுவினார்கள். சபா என்கின்ற அந்த நாடு இஸ்லாத்தை தழுவியது. இறை தூதர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு மனைவியாக அவர்கள் வந்தார்கள். உலகளவிலும் இறை தூதரோடு சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களோடு பேசப்படக்கூடிய ஒரு வரலாற்றுக்கு சொந்தக்காரர்களாக பில்கிஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மாறினார்கள். ஆக நம்மிடத்தில் வலு இருக்கிறது, நம்மிடத்தில் படைபலம் இருக்கிறது, நம்மிடத்தில் ஆஸ்தி இருக்கிறது, அந்தஸ்து இருக்கிறது என்பதற்காக ஒரு அநீதத்திற்கு உள்ளாக்கப்பட்டவருக்கு எதிராக நாம் காய் நகர்த்தினோம் என்று சொன்னால் நமக்குண்டான அழிவை நாம் நம்முடைய கண் முன்னாலேயே பார்த்து விடுவோம் என்பதை எச்சரிக்கைக்காகவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த விஷயத்தை நமக்கு சுட்டி காட்டுகின்றான். அடுத்ததாக ஒரு அதி அற்புதமான ஒரு வசனம் பாருங்கள். சூரத்துல் கசஸில் பதிவு செய்யப்படுகின்றது. 28வது அத்தியாயம் 78வது வசனமாக. காரூன் என்பவன் ஒருவன் இருந்தார். இறைத்தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய சமூகத்தை சார்ந்தவர். அவனுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றலை, ஒரு தொழில்நுட்பத்தை வழங்கி இருந்தார். பல கலவைகளின் மூலமாக எதுவெல்லாம் அவனுக்கு கிடைக்கின்றதோ அதையெல்லாம் தங்கமாக கலவைகளின் மூலமாக செய்யக்கூடிய ஒரு தொழில்நுட்ப யுக்தி அவனிடத்தில் இருந்தது. அவ்வளவு செல்வங்கள் குவிந்திருந்தது. அவனுடைய கஜானாக்கள், சொத்துக்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கின்றதோ அதை சுமப்பதற்கே பல ஒட்டகங்கள் இங்கு இருந்ததாக நமக்கு வரலாற்று குறிப்புகளிலிருந்து காண கிடைக்கின்றது. அவனுக்கு இருந்த அந்த செல்வத்தை அவன் மிகவும் தாராளமாக ஆடம்பரமாக அவன் செலவு செய்து கொண்டிருக்கின்ற பொழுது சில நல்லவர்கள் அவனுக்கு உபதேசம் செய்தார்கள். உனக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இதை வழங்கி இருக்கிறான், ஒரு அருளாக, ஒரு அருள் கொடையாக வழங்கி இருக்கிறான். நீ இதனை நல்ல வழியில், நேரான வழியில் செலவழிக்கலாம் அல்லவா என்று ஒரு ஆலோசனை கூறினார்கள். அதற்கு அவன் சொல்லக்கூடிய வாசகம் இதுதான். சூரத்துல் கசஸ் 28:78 பதிவு செய்யப்படுகின்றது. கால இன்னமா ஊதீதுஹு அலா இல்மின் இந்தி என்கிறான் அவன். எனக்கு இப்படி கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பொருளாதாரம், எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கல்வி ஞானம், எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இவ்வளவும் என்னுடைய சுய அறிவால், என்னுடைய சுய அறிவால் நானாக சம்பாதித்தது என்கிறான் காரூன்.
அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனை அடுத்து சில நாட்களுக்குள்ளாக அவனுடைய சொத்துக்கள் யாவும் அவனோடு மண்ணோடு மண்ணாக புதைந்து போகக்கூடியதை அந்த மக்களே நேரில் கண்டதாக குர்ஆனுடைய வசனங்கள் இதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய வசனங்கள் எல்லாம் சுட்டி காட்டுகின்றது. இன்னும் ஒரே ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சுட்டி காட்டி விடுகின்றேன். அடுத்ததாக பாருங்கள், சூரத்து ஜுஹ்ருஃப் 43வது அத்தியாயம் 51வது வசனத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குறிப்பிட்டு காட்டுகிறான். வநாதா ஃபிர்அவுனு ஃபீ கௌமிஹி கால யா கௌமி அலைஸ முல்கு மிஸ்ர வ ஹாதிஹில் அன்ஹார் தஜ்ரி மின் தஹதி அஃபலா துப்சிரூன். ஃபிர்அவுன் கேட்கிறார். ஃபிர்அவுன் யார் என்று நாம் அனைவரும் அறிந்ததுதான். இறைத்தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய காலகட்டத்தில் எகிப்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த பார்வோன்களுடைய ஒரு அரசன் அவன். அரசராக மட்டுமல்லாமல் அவருடைய காலகட்டத்தில் யார் யாரெல்லாம் அரசராக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் தங்களை கடவுளர்களாக மக்கள் மத்தியில் முன்னிலைப்படுத்துவார்கள். அவன் சொல்கிறான், அந்த ஃபிரௌன் சொல்கிறான், இந்த அரசாங்கம், இந்த ஆட்சி அதிகாரம் என்னுடையது தானே, இங்கு ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நதிகள் எல்லாம் என்னுடைய அரசாட்சிக்கு உட்பட்டவை தானே, பிறகு என்ன மூசா என்ற ஒரு மனிதர் இப்படியெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்பதாக இறை தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் குறித்து ஏளனமாக அவருடைய மந்திரிகள் பிரதானிகள் சபையில் அவன் எடுத்து காட்டுகின்றான். இதுவெல்லாம் உனக்கு தெரியாததா, உங்களுக்கு தெரியாததா? என்னுடைய அதிகாரம் என்ன, நான் எப்படிப்பட்டவன், நான் எவ்வளவு உயர்ந்த கடவுளாக இருக்கிறேன், ஒரு மனிதர் ஒரு மூசா ஒன்றுமில்லாதவர் நம்மை எதிர்ப்பதா என்று ஃபிரௌன் கேட்டதாக அல் குர்ஆன் எடுத்து காட்டுகின்றது. ஆக அதிகாரம் இருந்தாலும் சரி, சொத்து பத்துகள் இருந்தாலும் சரி, அல்லது நமக்கு துணைக்கு ஆட்கள் இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் சரி, ஆணவம் என்பது மட்டும் இருக்கவே கூடாது. அது ஒரு தனி நபராக இருந்தாலும் சரி, என்னுடையது, நாங்களெல்லாம் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா என்கின்ற வாசங்கள் யாவும் கால்களுக்கு கீழாக மிதிக்கப்பட வேண்டிய ஒன்று. இந்த எண்ணம் எவரிடத்திலெல்லாம் இருக்கின்றதோ அவர் அல்லாஹ்வினுடைய வல்லமையோடு போட்டி போடுகிறார் என்பதாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த நான் என்ற அகம்பாவம், இந்த செருக்கு, இந்த ஆணவத்தை எல்லாம் ஒதுக்கி வைப்பதற்காகத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தஸ்பீகை நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். சுப்ஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. யோசித்து பாருங்கள், அல்லாஹ்வினுடைய அர்ஷ் என்பது எவ்வளவு, இந்த உலகத்தில் எவ்வளவு வாசகங்கள் இருக்கின்றதோ, யார் யாரெல்லாம் என்னென்ன மொழிகள் எல்லாம் பேசுகின்றார்களோ அது அனைத்தும் அல்லாஹ்வினுடைய மொழி.
இந்த உலகத்தில் அழியக்கூடிய நிலையில், அழிந்துவிட்ட நிலையில், அழிந்தே விட்ட மொழிகள் எவ்வளவோ இருக்கின்றன. ஒரே ஒரு நபர் பேசக்கூடிய மொழிகளும் இருக்கின்றது. கோடிக்கணக்கான மக்கள் பேசக்கூடிய மொழியும் இருக்கிறது. அத்தனையும் அல்லாஹுவினுடைய மொழி. அந்த மொழிகளின் எண்ணிக்கை அளவிற்கு நான் அல்லாஹுவை புகழ்கிறேன் என்று சொன்னால் நாம் அல்லாஹுவினிடத்தில் சரணடைந்து விட்டோம். என்னுடைய, நம்முடைய, நாம் என்கின்ற அந்த ஆணவம், அந்த அதிகாரம் அத்தனையும் அல்லாஹினுடைய காலுக்கு கீழாக நாம் போட்டு விட்டோம், அரிசுக்கு கீழாக நாம் சரணடைந்து விட்டோம் என்பதாகவே அர்த்தம். ஆகவே நாம் எந்த ஒரு தஸ்பீகை, ஒரு துதி சொற்களை நாம் ஓதினாலும் சரி, அதற்குண்டான பின்னணி, அந்த தாத்பரியங்களை நாம் விளங்கி செயல்படுத்துகின்ற பொழுது ஓதுவதற்குண்டான நன்மைகளும் நாம் நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்துவதற்குண்டான ஒரு வாய்ப்பும் மிக இலகுவாக அழகான முறையில் கிடைத்து விடுகின்றோம். கேட்ட நல்ல விஷயங்கள் யாவற்றையும் நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.